அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வீக்காவோட அப்டேட் வரும்னு சொல்லிட்டு ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா என்னங்க இது, பாண்டியன் ஸ்டோரில் ஃபேமிலி மொட் ஒட்டுமொத்த ஃபேமிலியும் தூக்கிட்டாங்க. மயிலோட அம்மா போய் கேஸ் கொடுத்துட்டாங்க, வரதட்சணை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரவணன் வந்து டைவர்ஸ் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் வந்து எல்லாரையும் தூக்கிட்டாங்க. பாண்டியன் ஸ்டோரில் பாண்டியன் உட்காந்துருப்பாரு, அங்கேயும் போய் பாண்டியனை தூக்கி உள்ளே போட்டாங்க. பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாங்க போங்க. இது வந்து மயிலுக்கே தெரியாது, மயிலுக்கே தெரியாமல் வந்து இந்த விஷயத்த வந்து பண்ணி வச்சுருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்றது பெருசாக இருக்குங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு நம்மளோட பாண்டியன் ஸ்டோர் அப்படின்னு தான் சொல்லணும். ப்ரொமோவே பயங்கரமாக என்னை வந்து பயங்கரமாக ஈர்த்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு சூப்பர் ப்ரொமோங்க. ராஜிலேருந்து எல்லாரையும் தூக்கி, வீட்டிலேருந்து எல்லாரையும் தூக்கி ஒட்டு மொத்தமாக தூக்கி வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தெரியல. இது மயிலுக்கு தெரியாமல் நடந்திருக்கு. மயிலோட அம்மா வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க மேலே எவ்வளோ தப்பு இருக்குது, அதை விட்டுட்டு இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இந்த நகை மேட்டர்லாம் எப்போ தெரிய வரும்? அதெல்லாம் இப்போ ஒட்டு மொத்தமாக எல்லா பிரச்சனையும் முடிச்சு விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்றதான் யோசிக்கணும். அப்பப்பப்பப்பா, கோமதி எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. இப்போ ஏற்ற வீட்டுக்காரவங்களுக்கு தெரிய வரும். அவங்க அம்மா பார்த்துட்டாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்றதை அது அப்புறமா பார்க்கலாம். ஆனால் பாண்டியன் ஸ்டோர் நம்ம வந்து மகாநதியை எதிர்பார்த்தா பாண்டியன் ஸ்டோர்லேருந்து இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. எனக்கு ஷாக்கிங் தாங்க, பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கில் இருக்கேன். ஓ, என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. அதுதான் எனக்கு ஆச்சரியம். கஷ்டமாக இருக்குங்க. கோமதி, பாண்டியன் இவங்கெல்லாம் வந்து ராஜி என்ன பண்ணாங்க, ஒன்றுமே பண்ணலையா, அவங்கள போய் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்களே அப்படின்னு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக அதை சமாளித்து நம்மளோட பாண்டியன் ஃபேமிலி வந்து வெளியில் வருவாங்க. இந்த மயிலோட அம்மா எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். நல்லா இல்லை, அது டூ மச்சாக இருக்குது அவங்க பண்ணது. அவங்க பண்ணது பூரா ஃப்ராடு. அதில் இது வந்து நல்லா தூக்கி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு விட்டாங்களே, ச்சே, வருத்தமாக இருக்குங்க.